காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதல் நாமம் நமச்சிவாயவே வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதல் நாமம் நமச்சிவாயவே நாதன் நாமம் நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுவர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது ரொம்ப ஒரு அற்புதமான, உண்மையிலேயே காண கிடைக்காத பதிவு இது. இப்போ கடந்த சனிக்கிழமை வந்து திருஞான சம்பந்தர் குரு பூஜை நடந்தது இல்லைங்களா? எல்லா ஊர்களிலும் வந்து மிகச்சிறப்பாக நடந்தேறியது. அதில் வந்து நம்ம மூன்று தளத்தில் நடந்த அந்த ஐக்கிய நிகழ்வு அதுதான் மிகச்சிறப்பு இல்லைங்களா? அந்த எம்பெருமானோட திருஞான சம்பந்தர் ஐக்கிய நிகழ்வு வந்து நம்ம பார்க்கவிருக்கிறோம். இது மூன்று கோவில். திருக்கோணேஸ்வரம், நிறைய பேர் வந்து இப்போ இதை பேசிட்டு இருக்க நானுமே அங்கே போனதில்லை. திருக்கோணேஸ்வரம் கோவிலில் எவ்வளோ சிறப்பாக அந்த ஐக்கிய நிகழ்வு பண்ணியிருக்காங்க பாருங்கள். அங்கே உள்ள அடியார்கள் அவ்வளோ அழகாக அந்த ஊர் பதிகம், பூப்பாலத்தில் அந்த ஊர் பதிகம், அதுக்கப்புறம் அந்த சுவாமி ஐக்கியமாகும்போது அந்த காதலாகி கசிந்து அந்த இடத்து ஓதுவா மூர்த்திகளோட மிகச்சிறப்பாக பாடியிருக்காங்க. கேட்க கேட்க வந்து இன்னும் கேட்டுகிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அவங்க பாடுறது அவ்வளோ இனிமையாக பாடுறாங்க அந்த பண்ணோட. அடுத்தது நம்ம பார்க்க வர்றது திருநெல்வாயில் அரத்துறையில் அந்த அறத்துறை பெருமானோடு திருஞான சம்பந்தரோட ஐக்கிய நிகழ்வு பார்க்கவிருக்கிறோம். அடுத்து நாம் பார்க்கவிருப்பது கோவை வீரியம்பாளையத்தில் வந்து ஒவ்வொரு நிகழ்வும் மிகச்சிறப்பாக வந்து அந்த ஊர் அடியார்கள் திருவாசகம் முற்றோதல், ஒவ்வொரு நாயன்மாருடைய குருபூசை, சஷ்டிக்கு ரொம்ப சிறப்பாக பெரிய புராண வகுப்பு நிறைய நடக்குது அந்த இடத்துல. வந்து அங்கே உள்ள குழந்தைங்களாம் உண்மையிலேயே வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைங்கன்னு நினைக்கிறேன் நான்.
அவ்வளோ சிறப்பாக அவங்க ஈடுபாடோட கைலை வாத்தியம் வாசிக்கிறது, நடனம் ஆடுறது, பாடல் பாடுறது அவ்வளோ சிறப்பாக பண்ணுறாங்க. அந்த குழந்தைங்க வந்து திருஞான சம்பந்தர் வேடமிட்டும் அப்புறம் வந்து நடனமாடியும் அப்புறம் அந்த சுவாமிக்கு எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். திருஞான சம்பந்தர் குழந்தை, அப்படி ஒரு குழந்தைக்கு வீட்டில் எப்படி அலங்காரம் பண்ணியிருப்போம் அது மாதிரி அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. எப்போவுமே ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க அங்கே. இது மாதிரி இந்த மூன்று கோவில்களை வந்து நாம் இன்று பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் திருஞான சம்பந்தரின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
நீக்கி நுழைதரு நூலின ஞானம் கடலுடல் சூழ்ந்த கோணமாமலை
அமர்ந்தாரே.
மாவனை அமர்ந்தாரே.
எடுத்தவன் கருத்தை விழித்தவர்
கோணமாமனை அமர்ந்தாரே.
கோணமாமலை அந்தாரை தமிழால் உரைப்பவர் கேட்ப வந்தோ உத்தமமாகி தொல்வினை அடவ தோன்றுவர் வானிடை ஒளிந்தே.
நம பார்வதி பதையே
மகாதேவா.
காதலாகியே
கசிந்து கண்ணீர் மல்கி நன்னெறிக்கே உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே.
உலகுக்கு என்றார் நண்பன்
நாமம் நமச்சிவாயவே.
மிக பெருகி நமச்சிவாயவே. பந்தனையவர் தாமும் மகர்வரே சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குவார் நந்தினாமோ நமச்சிவாயவே. புக நாடின ஆயினோ உரை செய்வாயின ஆயில் ஒரு திற விரவியே புகுவித்திடோ என்பதாய் வரதநாமோ நமச்சிவாயவே. இலங்கை மன்னன் எடுத்த கலங்கொள் கால்விரல் சங்கரன் மூன்றனும் மலஞ்சிவாய் மொழி செய்தவள் வகை நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே.
ஹர மகாதேவா, ஓம் நம சிவாய. மகாதேவா, சும்மா திருவடிகள் போற்றுவோம். மகாதேவா, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
விந்தை அண்டர்கள் வேண்ட அமுது செய்த நந்தி நாமோ நமச்சிவாய ஏனோ கங்கையார் தமிழ் மானசம் சிங்கையார் மகிழ்ந்து ஏத்தவல்லார் எல்லாம்.
ஓம் நம சிவாய, ஹர மகாதேவ. ஓம் நம சிவாய.
சுடரே சூழொளி விளக்கே திரிகுழல் பன்முலை மடந்தை பாதியே பரனே பால்கொள்வன் நெஞ்சார் பங்கையர் சோழ எனும் மாலரியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையுள் நிறைமலர் குருந்தம் மேவிக்கு ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அகழ்துவே என்று அருளாயே.
இந்த மாநிலத்தில் இருள் நீங்கிட வந்த வைதீக மாமணி திருவடிகள் போற்றி போற்றி. முத்தமிழ் விரகம் திருவடிகள் போற்றி போற்றி. தமிழ் ஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மறை அனைத்தும் ஒரு வடிவம் வந்த நிறைமதி பிள்ளை திருவடிகள் போற்றி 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 போற்றி.
பொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை பெருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கதவில் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமச்சிவாயமே.
சிந்தையா தமிழ் ஞான சம்பந்தன் சொல் சிந்தையார் மகிழ்ந்து ஏத்த வல்லார் எல்லாம் பந்த பாசம் அறுக்க வல்லார்களே.
ஹரி ம் ஜோதியில் சிவிகை அது பாடு. ஹரி
ஒரே நிமிஷம்.
சிண்டாட்டிமா அஞ்சு கிலோ தீவார்த்தனை எடுத்துக்கோ.
பஞ்சகலை எடுத்துட்டு வா.
கைப்பற்றி கொண்டு வளம் செய்தருளி தீதகற்ற வந்தருளும் திருஞான சம்பந்த நாதன் எழில் வளர் சோதி எழில் வளர் சோதி நன்னி அதன் உள்பூவார் பேத நிலை முடிந்த வழிப்புக்கு ஒன்றியுடன் ஆனார். நாதன் எழில்வளர் சோதி நன்னி அதன் உள் புகுவார். எம்பிரான் திருஞான சம்பந்த நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அருள்மிகு தோத்திர பூர்ணாம்பிகை முழுவரை பெருமான் திருஞான சம்பந்த தெய்வநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
இந்த மாநிலத்தில் நீங்கிட வந்த வைதீக மாமணி திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
திருஞான சம்பந்த திருவடிகள் போற்றி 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 போற்றி. காழி பிள்ளையார் திருவடிகள் போற்றி போற்றி. மறை அனைத்தும் ஒரு வடிவமென வந்த நிறைமதி பிள்ளை திருவடிகள் போற்றி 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 போற்றி.
என்ன வேணும்?
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை அந்தாய் போற்றி, பாகப்பிள்ளையாய் ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றுள் ஆதி போற்றி, திங்கள் போற்றி அம்மாய் போற்றி, அண்ணாமலை அண்ணா போற்றி, தென்னாடுடைய தாயே போற்றி, ஆரூர அரசே போற்றி.
அல்லல் நீர்வேல் சூழும் எம்பெருமான் அறத்துறை வள்ளலார் திருவடிகள் போற்றி போற்றி. அறத்துறை ஆதியார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்த திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு தோத்திர பூர்ணாம்பிகை முழுமுறை எம்பெருமான் திருஞான சம்பந்த தெய்வநாயனார் திருவடிகள் போற்றி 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 போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
உனையார் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
மலை மகள் துணையென மகிழ்வர், துணையென மகிழ்வர். ஆ. பூதயினப்படை நின்று, பூதயினப்படை நின்று இசை பாடவும் ஆடுவர், இசை பாடவும் ஆடுவர். ஏ அவர் படர் சடை நடு, அவர் படர் சடை நடு புதியதோர் புனல. வேதமோடு ஏழிசை பாடுவர், வேதமோடு ஏழிசை பாடுவர். ஆழ்கடல் வெள்திரை இறை நுரை கரை பொருது, இறை நுரை கரை பொருது விம்மி நின்றயரே. காதமிழ் புன்னை தயங்கும், காதமிழ் புன்னை தயங்கும் மலர்ச்சிறை பண்டரை, மலர்ச்சிறை வண்டரை, மலர்ச்சிறை பண்டரை. எழில் பொழில் குயில் பயில், எழில் பொழில் குயில் பயில் தருமபுரம் பதியே, தருமபுரம் பதியே.